ॐ ह्रीं श्रीं क्लीं श्रीं कुबेराय अष्टलक्ष्मी मम गृहे धनं पुरय पुरय नमः।
ரூபாய் நோட்டு தோரணங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ள கோவில் எங்கு இருக்கிறது தெரியுமா? அதை பற்றித்தான் இன்றைக்கு பார்க்க போகின்றோம். ஒரு கோவிலின் அலங்காரம் என்பது மலர் மாலை தோரணங்கள், வளையல் தோரணங்கள், காய்கனி தோரணங்கள் என பல தோரணங்களால் அலங்கரிக்கப்பட்டிருக்கும். ஆனால் சென்னையில் இருக்கும் ஒரு கோவில் ரூபாய் நோட்டு தோரணங்களால் அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் நம்ப முடிகிறதா? சென்னையை அடுத்த vandalur அருகே அமைந்துள்ளது ரூபாய் நோட்டு மாலைகளால் அலங்கரிக்கப்பட்டிருக்கும் இந்த அதிசய லட்சுமி குபேரர் திருக்கோவில். வண்டலூரில் இருந்து கேளம்பாக்கம் செல்லும் வழியில் 8 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ரத்தினமங்கலம் என்ற கிராமத்தில்தான் இந்த கோவில் அமைய பெற்றுள்ளது.
ॐ ह्रीं श्रीं क्लीं श्रीं कुबेराय अष्टलक्ष्मी मम गृहे धनं पुरय पुरय नमः।
கேளம்பாக்கம் vandalur பிரதான சாலையில் தாகூர் பொறியியல் கல்லூரியை ஒட்டி செல்லும் சாலை வழியாகவும் பயணித்தால் அருள்மிகு ஸ்ரீ லக்ஷ்மி குபேரர் திருக்கோவிலை வந்தடையலாம். ஸ்ரீ மகாலட்சுமி செல்வத்தின் அதிபதி, குபேரன் செல்வத்தின் பாதுகாவலன். ஆக லக்ஷ்மி குபேரரை வழிபடுவதால் நிலையான செல்வம் தங்கும், இழந்த செல்வத்தையும் மீட்க முடியும் என்பது ஐதீகம்.
மேலே அமர்ந்திருப்பது மகாலட்சுமி தாயார், அதன் கீழ் குபேர பகவான், அவரின் அருகில் அவருடைய மனைவி சித்ரலேகா. நமக்கு செல்வத்தை கொடுக்க வேண்டும் என்றால் மகாலட்சுமி தாயாரின் அருள் வேண்டும். வந்த செல்வத்தை தக்க வைக்க வேண்டும் என்றால் குபேர பகவான் அருள் வேண்டும். திருப்பதி வெங்கடாஜலபதி கல்யாணத்திற்கு கடன் கொடுத்து பாக்கியம் பெற்றவர் குபேர பகவான். நாம் திருப்பதி உண்டியலில் செலுத்தும் காணிக்கைகள் அனைத்துமே அவருக்கு வட்டி கட்டுவதாகவே ஐதீகம். இந்த கலியுகம் எப்பொழுது முடியப் போகின்றதோ அப்பொழுதுதான் அசல் கட்டி முடிப்பதாக ஐதீகம். இந்த சம்பவங்கள் அனைத்தும் திருப்பதி வெங்கடாஜலபதி சன்னதியில் சுதை சிற்பமாக நாம் காணலாம்.
பல்வேறு கோவில்களில் மகாலட்சுமி சன்னதி இருந்தாலும் குபேரருக்கு என்று தனி சன்னதி இருப்பது அபூர்வம். லக்ஷ்மி குபேரருக்கு இங்கு தனியாக ஒரு கோவில் அமைத்துள்ளனர். இந்த கோவிலுக்கு வந்து வழிபடுபவர்களுக்கு சகல செல்வமும் பெருக வேண்டும் என்பதால் கோவில் முழுவதும் ரூபாய் நோட்டுகளால் அலங்காரம் செய்யப்பட்டுள்ளது. அதே நேரம் புதனுக்கு உரிய தெய்வம் குபேரர் என்பதால் அவருக்குரிய பச்சை நிறத்தால் இக்கோவில் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. திரும்பும் திசையெல்லாம் பச்சை நிறத்தால் வடிவமைக்கப்பட்டுள்ளது.
நவக்கிரகங்களில் ஒன்றான புதனின் அதிதேவதையே குபேர பகவான் ஆகின்றார். புதனுக்கு உரிய வஸ்திரம் பச்சை நிற வஸ்திரமாகும். புதனின் நவகிரக ஸ்தலங்களில் ஒன்றான புதன் ஸ்தலமான திருவன்காடில்தான் குபேரனின் மறுஜென்மமாக திருவன்காட்டராக பட்டினத்தார் தோன்றினார். ஜாதக ரீதியாக ஒருவருக்கு புதனின் அம்சம் சிறப்பாக இருந்தால்தான் அவர் தொழில் ரீதியாக வெற்றி பெற முடியும். தொழில் கடவுளே குபேர பகவான் ஆகின்றார். இங்கு கிடைக்கும் பச்சை நிற குங்குமம் கொண்டே திருவன்காடில் உள்ள புத பகவான் சன்னதியில் சகஸ்ரநாமார்ச்சனை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பச்சை நிறம் என்பது நல்ல புகழையும் செழுமையும் வளர்ச்சியும் குறிக்கும் நிறமாகும். மதுரை மீனாட்சி அம்மனுக்கு பச்சை நிற பட்டை விசேஷமாக கருதப்படுகின்றது.
இக்கோவிலின் தூண்களில் நாணயங்கள் பதிக்கப்பட்டு லக்ஷ்மி குபேரரை வணங்கி வந்தால் சகல செல்வங்களும் பெருகும் என்பதற்கு உதாரணமாகவும் காட்சியளிக்கிறது. கோவிலுக்குள் நுழைந்ததுமே நம்மை வரவேற்பது ராஜகணபதி. இடதுபுறத்தில் எங்கும் காண முடியாத 16 விதமான விநாயக மூர்த்தங்கள் சோடச விநாயகர் என்ற பெயரில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. அதற்கு பின்புறம் 2 அடி ஆழத்தில் பாதாள குபேரலிங்கம் அமைத்துள்ளது. அதன் எதிரில் மங்கள நவகிரகம் அமைக்கப்பெற்றுள்ளது. இங்கிருக்கும் நவகிரக மூர்த்திகள் அவரவர் குடும்ப சகிதமாக அருள்கின்றனர். கோதண்டராமர், பக்த ஆஞ்சநேயர், பிரம்மா, சரஸ்வதி, வெங்கடாஜலபதி, பத்மாவதி தாயார், மங்களகௌரி, அதிர்ஷ்ட தேவி, அறுபடை முருகப்பெருமான், சீன குபேரர், ஐயப்பன், ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் போன்ற சன்னதிகளும் இங்கு அமையப்பெற்றிருப்பது சிறப்பு. கோவிலின் மூலஸ்தானத்தில் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரர் மிகவும் அழகாக அமர்ந்து பக்தர்களுக்கு அருளுகின்றனர். ஸ்ரீ மகாலட்சுமி தேவி மேல் பீடத்திலும் குபேரன் மற்றும் அவரது மனைவி சித்ரலேகா கீழ் பீடத்திலும் அமர்ந்தபடி காட்சியளிக்கின்றனர். கருவறை முழுவதும் ரூபாய் நோட்டுகளால் அலங்கரிக்கப்பட்டிருப்பது காணச் சிறப்பு.
ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு விதமாக பூஜைகள் செய்ய வேண்டும். விநாயகருக்கு அருகம்புல்லாலும், துர்க்கைக்கு குங்குமத்தாலும், மகாலட்சுமி தாயாருக்கு தாமரை மலர்களாலும் பூஜை செய்வது மிகவும் விசேஷமாகும். அதே போன்று செல்வ கடவுளான செல்வத்துக்கு அரசனான குபேர பகவானுக்கு நாணயங்களால் பூஜை செய்வதே மிகவும் விசேஷமாகும். நாம் நாணய பூஜை செய்யும் பொழுது நாம் போடும் நாணயம் அதிக ஒளி இருக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் செல்வம் அதிகம் வைத்திருப்பவர்கள் எப்பொழுதும் அடுத்தவரின் குறைகளை எளிதில் கேட்டுக்கொள்வதில்லை. எல்லோருடைய குறைகளையும் அவர்கள் கேட்டுக்கொண்டால் அவருடைய செல்வம் எளிதில் வெளியே சென்றுவிடும் என்பது ஐதீகமாகும். ஆதலால் செல்வ கடவுளான செல்வத்துக்கு அரசனான குபேர பகவானை நம் வசம் திருப்ப, நம் கோரிக்கைகள் எளிதில் நிறைவேற நாம் குபேர பூஜை செய்யும் பொழுது நாம் போடும் நாணயம் அதிக ஒளி இருக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும்.
குபேரன் ஒரு தீவிர சிவ பக்தர்.
தான் இழந்த செல்வங்களை பெறுவதற்காக ஒரு சமயம் சிவபெருமானை நோக்கி தவம் இருந்தார். குபேரனின் தவத்தால் மகிழ்ந்த சிவபெருமான் பார்வதி தேவியுடன் குபேரருக்கு காட்சி அருளினார். அந்த சமயம் பார்வதி தேவியின் அழகைக் கண்ட குபேரன், இப்படி ஒரு அழகான தெய்வத்தை நாம் வழிபட மறந்துவிட்டோமே என்று எண்ணியபடி ஒரு கண் சிமிட்ட குபேரன் தன்னை பார்த்து கண் சிமிட்டுவதாக தவறாக புரிந்து கொண்ட பார்வதி தேவி குபேரனின் ஒரு கண் வெடித்து போகும்படி சாபம் விட்டார். இதனால் வேதனையடைந்த குபேரன் தனது எண்ணத்தில் எந்த களங்கமும் இல்லை என்பதை கூறி சிவபெருமானிடம் விமோச்சனம் கேட்டார். சிவபெருமானும் பார்வதியிடம் சூழ்நிலையை விளக்கிக் கூறி சாப விமோச்சனம் வழங்கும்படி கேட்டார். பார்வதி தேவியும் அதனை புரிந்து கொண்டு அவருக்கு சாப விமோச்சனம் வழங்கி மீண்டும் கண் பார்வை கிடைக்கச் செய்தார். ஆனால் ஒரு கண் மற்றொரு கண்ணை விட சிறியதாக இருக்கும்படி செய்து நவரத்னங்கள், கற்பக விருட்சம், காமதேனு, சங்கநிதி, பதுமநிதி, சங்கு போன்ற செல்வங்களை குபேரனுக்கு வரமாக அருளினார். இத்தனை சிறப்புகள் கொண்ட இந்த ரத்தினமங்கலம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேரர் திருக்கோவிலுக்கு நீங்களும் சென்று வந்து அனைத்து செல்வங்களையும் சகல சம்பத்துகளையும் பெற்று வாழ வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறோம்.